கல்லை கண்டா நாயை காணோம், நாயை கண்டா கல்லை காணோன்ற மாதிரி இன்றைக்கி சட்னி நல்லா இருக்குது, தோசை வந்து சொதப்பி விட்டுருச்சு. உலக வரலாற்றிலேயே முதல் முறையாக இன்றைக்கி தான் மாம்பழத்தோட கொட்டை எடுக்காமல் சதை பீஸாக கொண்டு வந்து சாப்பிட்றேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மணி வந்து ஒம்பதரை ஆக போகுது. இப்போ காலை வேலை எல்லாம் முடிச்சுட்டு இப்போ வந்து பிரேக்ஃபாஸ்ட் செய்யலாம் தான் வந்திருக்கேன். இங்கே வந்து வேர்க்கடலை சட்னிக்கு தாளிச்சு தாளிப்பு கொடுத்து வச்சுருக்கேன். கடுகு, உளுத்தம் பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலை. இதே மாதிரி வேர்க்கடலை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து வச்சுட்டு ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு ரெண்டு ப பல் பூண்டு, வெங்காயம் ஒரு துண்டு, புளி கொஞ்சம், அவ்வளோதான். உப்பு வச்சு இதை அரைச்சிக்கலாம். கருவேப்பிலை என்கிட்ட இல்லை, இருந்தாலும் நான் போடல, நீ இருந்தால் சேர்த்துக்கோங்க.
இன்றைக்கி வந்து தோசை கொஞ்சம் சொதப்பி விட்டுருச்சு. சரி, நம்ம தானே சாப்பிட போகிறோம், நம்ம என்ன விருந்தா வைக்க போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு நம்மளோட வேர்க்கடலை சட்னியோட சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். சட்னி இன்றைக்கி சூப்பராக இருக்குது, கொண்டு போய் சாப்பிட ஆரம்பிச்சிடலாம்.
இன்றைக்கி வந்து லஞ்சுக்கு என்ன பண்ணிட்டுருக்காங்க அதை பார்க்கலாம். இது வந்து ஒயிட் கடலை வந்து நைட்டு ஊற வச்சிருந்தது, உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துட்டேன். இங்கே வந்து வெங்காய பேஸ்ட்டு, பட்டை லவங்கம் போட்டு தாளித்து, இஞ்சி பூண்டு வந்து ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுட்டேன். அது வதக்கிக்கலாம். இங்கே வந்து வாழைக்காய் வந்து நிறைய சீரகம் பூண்டு எல்லாம் தட்டி போட்டு பொரியல் பண்ணியிருக்கேன். இங்கே வந்து ரெண்டு தக்காளி, கொஞ்சம் வேக வச்ச கடலை ஒரு கரண்டி, அதுக்கப்புறமா வந்து மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், தனியாத்தூள் ஒரு ஸ்பூன், உப்பு ஒரு அரை ஸ்பூன், மஞ்சள் தூள், இதெல்லாம் போட்டு அரைச்சிட்டேன். இதுலேயே மசாலா பவுடர் எல்லாமே வெறும் பட்டை லவங்கம் மட்டும் ஒன்று ஒன்று போட்டு தாளித்து விட்டு வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு தாளித்து இப்போ இதையும் சேர்த்துட்டோம். இது வதங்கட்டும். இப்போ வதங்கிடுச்சு. வேக வச்சு இந்த கடலை இருக்குல்ல, வெள்ளை கடலை, சாரி, இதையும் அதுலேயே சேர்த்து விட்டுடலாம். இது வந்து ஒரு நூறு கிராம் கடலை இருக்கும், அதாவது அரை டம்ளர் இருக்கும். டம்ளரில் கொஞ்சம் இந்த மாதிரி ஒரு கரண்டி அளவு கடலை வந்து நான் அரைச்சிட்டேன் மசாலா கூட சேர்த்து. இப்போ வந்து மிக்சி ஜார் கழுவிட்டு நம்ம சேர்த்து தண்ணி சேர்த்துக்கிறோம். நம்ம எல்லாமே சேர்த்துட்டோம். அதாவது வந்து உப்பு, காரம், கரம் மசாலா எல்லாமே சேர்த்தாச்சு. இஞ்சி பூண்டு, அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம் போட்டு இதை அரைச்சிட்டேன். இப்போ இந்த மிக்சி ஜார் கழுவிட்டு நம்ம தண்ணியை சேர்த்து விட்டுடுவோம். கொத்தமல்லி தான் என்கிட்ட இல்லாமல் போயிடுச்சு, அதனால நான் சேர்க்கல. நீங்கள் கொத்தமல்லி இருந்தால் கட் பண்ணி அதில் சேர்த்துக்கோங்க, இல்லை அரைச்சி கூட கொஞ்சம் போட்டுக்கோங்க. இப்போ நல்லா மூடி போட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். இப்போ அதே குக்கரே நான் வச்சுட்டேன். ஒரே ரெண்டு டீஸ்பூன் வந்து பாசி பருப்பு சரிதா பாருங்க ஊற வச்சுருக்கேன். அது கூட வந்து ஒரு சின்ன துண்டு புளி தான் போட்டிருக்கேன். இப்போ நான் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். இந்த பருப்பு வந்து கழுவிட்டு தான் தண்ணியோட சேர்த்துருக்கேன். அதனால நான் குக்கரில் சேர்த்துட்டேன்.
இப்போ இதில் நம்ம என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கீரை தான் மசியல். அதாவது வீட்டிலேருந்து எடுத்த கீரை நான் இப்போ சொல்கிறது தான். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெங்காயம், ஒரு தக்காளி, இது வந்து இப்போ வசலைக்கீரை, பச்சை மிளகாய் வந்து ரெண்டே ரெண்டு சின்ன சின்னது போட்டுக்கிறேன், ரொம்ப காரம் வேணாம் அதற்கான். பூண்டு பல் வந்து ஒரு நாலஞ்சு பூண்டு பல். இப்போ இந்த கீரையெல்லாம் அந்த பசலைக்கீரை சொன்னேன் பார்த்தீங்களா, சிகப்பு பசலை, அதை வந்து சேர்த்து விட்டுடலாம். இதுக்கு இந்த அளவுக்கு காரமும் எதுவுமே போதும். அதுக்கு இந்த புளியும் அது மேலே சேர்த்து விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு மூடிடலாம். வெங்காயம், தக்காளி, பூண்டு, பாசி பருப்பு ரெண்டு டீஸ்பூன் அவ்வளோதான். இப்போ மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு விசில் வரட்டும், ஆஃப் பண்ணிக்கலாம். இங்கே வந்து அரிசி கழுவி போட்டுருக்கேன், ரைஸ் குக்கரில் வெந்துட்டுருக்கு. இங்கே கொஞ்சம் சுண்டல் வந்து வெறும் உப்பு போட்டதை எடுத்து வச்சுருக்கேன். இங்கே வந்து அதுக்குள்ளே கோதுமை மாவு சப்பாத்திக்கு பிசைஞ்சு வச்சுக்கலாம். இங்கே வந்து மாவு பிசைஞ்சாச்சு. இங்கே வந்து நம்ம இந்த பருப்பு கீரையும் ஆஃப் பண்ணிட்டேன். சன்னா மசாலா நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு பேரை சொல்ல மறந்துட்டேன், சாரி. சன்னா மசாலா தான் நல்லா ஒரு பத்து நிமிஷம் மேலே கொதிச்சுட்டு இருக்கு. நான் வந்து மாவெல்லாம் பிசைகிற வரைக்கும் நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. இந்த மாதிரி அந்த அளவுக்கு நல்லா கொதிக்கணும். அப்போ தான் எல்லா மசாலா ஒன்றா சேர்ந்து நல்லாயிருக்கும். அவ்வளோதான், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அதுவே கொஞ்சம் திக்காயிடும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். சன்னா மசாலா ரெடி ஆகிடுச்சு. இந்த பக்கம் கீரையும் பருப்பும் வெந்திருக்கா பார்க்கலாம். அதுவுமே வெந்திருக்கு. இது கடைஞ்சி தாளிச்சு விட்டுடலாம். இங்கே வந்து கீரை கடைஞ்சாச்சு. இங்கே வந்து சப்பாத்தி போட்டிருக்கேன், சுட்டுடலாம் டின்னர் பாக்ஸுக்கு. வாங்க இன்றைக்கி சமையல் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துலாம். நான் வந்து ஃபுல் டீட்டெயிலாக போடல இன்றைக்கி. எனக்கு ஒரே கடுப்பு, ரொம்ப கஷ்டமாக இருந்தது. எப்படி தினம் அப்படி தான் நான் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, எனக்கு அப்படி இருக்குது உடம்பு. இப்படியே வந்து செய்து முடிச்சிட்டான். மணி வந்து பன்னெண்டே முக்கால் ஆகுது. வந்து ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. அடுத்து இங்கே வந்து சன்னா மசாலா பண்ணியிருக்கேன். இதில் வந்து கொத்தமல்லியெல்லாம் போடாதனால ஒரு மாதிரி மொட்டையாக தெரியுது. கொத்தமல்லி மேலே பச்சை வெங்காயம், பச்சை தக்காளி, பச்சை கொத்தமல்லி போட்டு சாப்பிடுங்க நீங்கள் செய்யும்போது. நான் ஃபுல் டீட்டெயிலாக போடலான்னு ஓரளவுக்கு வாயில் சொல்லியிருக்கேன். இங்கே வந்து பசலை, சிகப்பு பசலை, கொடி பசலை வீட்டில் இருந்து எடுத்து பாசி பருப்பு போட்டு கடைஞ்சிருக்கேன். கொஞ்சமாக சுண்டல் வந்து தாளிச்சு எடுத்து வச்சுருக்கேன். வாழைக்காய் வந்து வறுவல் பண்ணியிருக்கேன். நிறைய சீரகம் சேர்த்து வெங்காயம் எல்லாம் சேர்த்து பூண்டு தட்டி போட்டு வறுவல் பண்ணியிருக்கேன். மாம்பழம் இருக்குது, வீட்டில் வர ஊற்றின தயிர் இருக்குது. அடுத்து இங்கே வந்து சப்பாத்தி சுட்டாச்சு. டின்னர் பாக்ஸுக்கும் என்னோடய டாட்டருக்கும் இப்போ வந்து வச்சிடலாம். இது வந்து டின்னர் பாக்ஸ்க்காக வைக்கிறேன். லாஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி சன்னா மசாலா கொடுத்து விட்ருந்தேன். அதில் மேலே பச்சை வெங்காயமும் தக்காளியும் போட்டு கொடுத்துருந்தேன் பாருங்க. அது வந்து கெட்டு போயிடுச்சுன்னு சொல்லிட்டான். அதனால வந்து பையன், அதுக்காக நான் இன்னைக்கு அதெல்லாம் வந்து சேர்க்காம வெறுமனே எப்படியே தான் கொடுத்து விட போகிறேன். நம்ம தேங்காய்லாம் சேர்க்கலை, அது என்னவோ தெரியல எனக்கு அப்படி சொன்னால் கெட்டு போச்சுன்னு. சரி ஓகே, இப்படியே கொடுத்து விட்டுடுவோம். சப்பாத்தியும் சன்னா மசாலாவும். இங்கே வந்து வாழைக்காய் வறுவல் கொஞ்சம் வச்சிடறேன், அந்த சாப்பிடுவாங்க. எனக்கு இந்த மாதிரி வறுவல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதனால கொஞ்சம் சப்பாத்தியே கிண்ணம் போல் பண்ணிவிட்டு நம்ம அதில் வச்சு விட்டுட்டா தனியாக ஒரு பாக்ஸ் தேவைப்படாது. அவ்வளோதான்.
அப்படியே மூடிட்டு இதை எடுத்து வச்சுருவோம். இங்கே வந்து என்னோடய டாட்டருக்கு வாழைக்காய் வறுவலும் சப்பாத்தி சன்னா மசாலா வச்சுட்டேன்.
வந்து மணி ரெண்டுக்கு மேலே ஆயிடுச்சு. அதனால் எனக்கு தான் சாப்பாடு போட்டுட்ருக்கேன். கொஞ்சமாக தான் சாப்பாடு வைக்கிறேன் இப்போல்லாம். வாழைக்காய் வறுவல் பார்த்திங்கன்னா ஒரு மூணு பீஸ் தான் வச்சுக்கிட்டேன், போதும் தான். மாம்பழ பீஸ் இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு முறையாக வைக்கிறேன். கீரை வந்து இருக்கிறது நிறைய ஊற்றிக்கிட்டேன். தயிர் ஒரு சின்ன கப்பில், அப்புறமா நம்மளோட சுண்டல் கொஞ்சமாக இது வச்சுக்கலாம்.
இப்போ சாப்பாடு போட்டு கொண்டு வந்துட்டேன். பார்த்தீங்களா, ரைஸு நீளமாக போட்டு நிறைய இருக்க மாதிரி எடுத்துன்னு வந்திருக்கேன். இவ்வளோ தான் சாப்பிட போகிறேன். கடலை சுண்டல் வெறும்னா எண்ணெய் கூட போட்டு தாளிக்காமல் வெறும் உப்பு போட்டு தான், பெருங்காயம் உப்பு. இந்த சுண்டல் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்கும். இது வந்து ஆன்லைனில் வாங்கினது. டேஸ்ட்டு ப பரவாயில்ல. அந்த பெரிய சுண்டலை விட கொஞ்சம் டேஸ்ட்டு கம்மின்னு சொல்லலாம். கீரை வீட்டில் எடுத்து கடைஞ்சது. கீரை வந்து நல்லாயிருக்கு. நான் வந்து சாதம் கொஞ்சமாக போட்டு கீரை அதிகமாக போட்டு சாப்பிட்ணுன்னு இப்போல்லாம், ஏன்னா கீரை அதிகமாக எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதுக்கு தகுந்த மாதிரி காரத்தெல்லாம் கம்மி போட்டிங்கன்னா நீங்கள் அதிகமாக ஊற்றி சாப்பிடலாம். கீரை அதிகமாக சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சாப்பிடுங்க. ரைஸ் கம்மியாக போட்டுங்க, கீரை அதிகமாக பண்ணி. கீரை உண்மையிலேயே நல்லா இருக்குது. இது வந்து கொடி ப பசலைக்கீரை, சிகப்பு கொடி பசலை, உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது பாசி பருப்பு தான் போட்டு கடைஞ்சிருக்கும், பார்த்துருப்பீங்க. அது பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பூன், சின்ன ஸ்பூனில் அவ்வளோதான் பருப்பு போட்டு கீரை அதிகமாக போட்டோம்னா பருப்பு ரொம்ப வாயுன்றவங்களுக்கு இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்க. வாழைக்காய் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான் ஃப்ரை பண்ணும்போது காட்டினேன், அது மாதிரி காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டுட்டு நல்லா ஒரு ஸ்பூன் சீரகம், அப்புறமா பூண்டு நல்லா ஒரு சோலோட பெரிய பெரிய பல்ல ஒரு அஞ்சு பல், கருவேப்பிலை கொஞ்சம் உருவி போட்டு ஒரு ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி போட்டு மிக்சியில் ஒரே ஓட்டு உப்பு போட்டு ஓட்டிட்டேன். ஓட்டி எடுத்து மிளகாத்தூள், அதிலே கொஞ்சமாக மஞ்சள் தூள், உப்பு போட்டு ஓட்டி எடுத்து கடாயில் போட்டு அப்படியே தாளிச்சிட்டேன். வாழைக்காயோடையே மொத்தமாக மசாலாவை போட்டு லைட்டாக தண்ணி தெளித்து வேக வச்சு செவக்க வச்சு எடுத்துருக்கேன். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அந்த சீரகத்தோட மனம் வந்து அவ்வளோ வந்து ஹைலைட்டாக நல்லாயிருக்கு. வாயு வந்து சேராத இருக்கிறதுக்காக கூட பெருங்காயமும் சேர்த்துருக்கேன். இந்த நிறைய சீரகம் வாசனை தான் அதிகமாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி நான் ஏற்கனவே போட்டுட்டேன். அது லிங்க் வேணா கூட நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மீதமான மீதி சாதத்துலேயே இப்போ தயிர் நல்லா ஒரு கப் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதையுமே ஊற்றிட போகிறேன். ஏன்னா இப்போல்லாம் தயிர் தான், ரசம் வைக்கிறதே இல்லை. நீங்கள் நினச்சிருக்கலாம் என்ன ரசம்லாம் இல்லாமல் சமையல் பண்ணுறாங்கன்னு. பட் நீங்கள் சாப்பிட ஆள் இல்லை. அதுவும் இல்லாமல் எனக்கு உடம்பு சரியில்லை. தயிர் தான் நான் ரெண்டாவது இப்போல்லாம் எடுத்துக்கிறேன். ரசம் அதிகமாக வைக்கிறது இல்லை. நானும் சரி எனக்கு தான் வைக்கிறது. ஏன்னா மாம்பழம் வர சாப்பிட்றோமா, அதனால தயிர் தான் எடுத்துக்கிறது அதிகம். மீதி கீரை இருக்குது, எல்லாத்தையும் போட்டு நான் தயிர் சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட போகிறேன். ஏன்னா கஷ்டப்பட்டு கீரையை க்ளீன் பண்ணுறோம் பண்ணுறோம் சாப்பிடாம வைக்கக்கூடாது.
இது வீட்டில் தானாக வளர்தான் கீரை. இது ஒரே ஒரு சின்ன கிளை கொண்டு வந்து இத்தனோண்டு வச்சு செடியில் வச்சது கிட்டத்தட்ட ஆறு எட்டு வருஷமாக அந்த கீரை வந்து இருந்துகிட்டே இருக்குது வீட்டில். புரியுதுங்களா? அப்படியே தயிர் சாதத்துக்கும் கீரைக்கும் அவ்வளோ நல்லாயிருக்கும். உலக வரலாற்றிலேயே முதல் முறையாக கொட்டை எடுக்காமல் வெறுமனே பீஸ் எடுத்துன்னு வந்து சாப்பிட்றது இன்றைக்கி தான் இருக்கும் நான். ஏன்னா அந்த கொட்டை பக்கம் வண்டு வந்துடுச்சு, அதனால் அதை தூக்கி போட்டுட்டேன். நல்லா இருக்குது தான் இன்றைக்கி தான் டேஸ்ட்டு பார்க்குறேன். உலக அதிசயம் கூட இதை சொல்லலாம்னு நினைக்கிறேன் நான். இந்த மாம்பழத்து பேர் வந்து குத்தூசின்னு சொன்னாங்கல்ல, உண்மையிலே இந்த குத்தூசி நல்லா தான் இருக்குது. டேஸ்ட் வந்து நல்லாவே இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் கடையில் விற்றா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதுக்குள்ளே ஒரு ஒரு பழத்தில் வண்டு இருக்குது, பார்த்து வாங்குங்க.